Praise Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு இயேசு கிறிஸ்து நாமத்தில் உதவி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உதவி செய்யுங்கள் என்ற தலைப்புல இன்னைக்கு நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். கதையை கவனமா கேளுங்க. அப்பதான் கதையின் இறுதியில கேட்கப்படுற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியும். கதைக்கு நீங்க பதில் சொல்லணும் இல்லையா? கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா? அப்ப கதையை கவனமா கேக்குறீங்களா? இப்ப நம்ம கதைக்குள்ள போலாமா சில்ட்ரன்ஸ்? மத்தேயு 26ஆம் அதிகாரம் 31ல இருந்து 46ஆம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்ட சம்பவத்தை தான் ஆன்ட்டி உங்களுக்கு கதையா சொல்ல போறேன் சில்ட்ரன்ஸ். ஏசப்பா உங்களுக்காக பிறந்தாரு, உங்களுக்காக மரித்தாரு, உங்களுக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு. இன்றைக்கும் பிதாவிடத்துல உங்களுக்காக பரிந்து பேசுகிறாரு பிரதான ஆசாரியரா. ஓகே, ஏசப்பா பார்த்தீங்கன்னா நியாயாதிபதியா ஜட்ஜ்மெண்ட் சீட்ல உக்கார போறாரு. அது எப்பன்னு நீங்க கேக்குறீங்களா? கோர்ட்ல நீதிபதி பார்த்திருக்கீங்களா? கோர்ட்ல ஜட்ஜு உக்காந்துன்னு இருப்பாரே, அதை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஜட்ஜு சீட்ல, ஜட்ஜ்மெண்ட் சீட்ல ஜட்ஜு உக்காரும் பொழுது அவர் இரக்கம் உள்ளவரா நடந்துப்பாரா? இல்ல. ஜட்ஜ்மெண்ட் சீட்ல ஜட்ஜு உக்காரும் பொழுது எப்படி நடந்துப்பாரு? அவர் நீதி எதுவோ நியாயம் எதுவோ சட்டத்தின்படிதான் அவர் நடந்துப்பாரு. கரெக்டா சில்ட்ரன்ஸ்? அந்த இடத்துல அழுதாலோ இல்ல மன்னிப்பு கேட்டாலோ அவர் வந்து மன்னிப்பாரா? மன்னிக்க மாட்டாரு. ஜட்ஜ்மெண்ட் சீட்ல ஜட்ஜு உக்காந்துட்டாருன்னா குற்றவாளி இன்னாதான் அழுதாலும் மன்னிப்பு கேட்டாலும் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அதே தப்பு பண்றதுக்கு முன்னாடி அவன் திருந்துறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்கு. அவன் தப்பு பண்ணாம இருக்கலாம், அந்த தப்புக்கு அவன் மன்னிப்பு கேட்கலாம். ஆனா தப்பு பண்ணிட்ட பிறகு ஜட்ஜ்மெண்ட் சீட்ல ஜட்ஜு உக்காரும் பொழுது அவன்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அவன் அழுதாலோ புரண்டாலோ ஒண்ணுமே நடக்காது. கரெக்டுங்களா? ஏசப்பா ஜட்ஜ்மெண்ட் சீட்ல உக்கார்ற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நியாய தீர்ப்பின் நாள். என்ன நாள்? நியாய தீர்ப்பின் நாள். ஏசப்பா ரொம்ப இரக்கம் உள்ளவர். இப்ப நம்ம இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல ஏசப்பா கிட்ட நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா நிச்சயம் ஏசப்பா நம்மள மன்னிச்சிடுவாரு. ஆனா ஏசப்பா ஜட்ஜ்மெண்ட் சீட்ல உக்காரும் பொழுது அவர்கிட்ட நம்ம போய் மன்னிப்பு கேட்கவே முடியாது. ஏசப்பா ஜட்ஜ்மெண்ட் சீட்ல நியாயாதிபதியா உக்காருவாரு. அந்த கதையை தான் ஆன்ட்டி உங்களுக்கு சொல்ல போறேன். கவனமா கேளுங்க சில்ட்ரன்ஸ். பரலோகத்துல ஏசப்பா மனுஷகுமாரனா இருக்காரு. எப்படி இருக்காரு? மனுஷகுமாரனா இருக்காரு.
அவரு மகிமை பொருந்தியவரா பரிசுத்த தூதர்களோடு கூட அவர் மீண்டும் வருவாரு. ரெண்டாம் வருகை, ஏசப்பாவுடைய இரண்டாம் வருகை குறித்து தான் உங்களுக்கு சொல்றேன். மனுஷகுமாரன் எப்படி வருவாரு? மகிமை பொருந்தியவரா பரிசுத்த தூதர்களோடு கூட வருவாரு. அவர் மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல வச்சிருப்பாரு. அதுதான் ஜட்ஜ்மெண்ட் சீட்டு. அவர் அப்படி உக்காரும் பொழுது எல்லா ஜனங்களும் அவருக்கு முன்னாடி வருவாங்க. என்னது? எல்லா ஜனங்களும் உலகத்துல இருக்கிற பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களும் அவருக்கு முன்னாடி நிப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா வலது பக்கத்துல நீதிமான்கள் நிப்பாங்க, இடது பக்கத்துல துன்மார்க்கர்கள் நிப்பாங்க. வலது பக்கத்துல நீதிமான்கள்னா நல்லது செஞ்சவங்க, ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சவங்க நீதிமான்கள். ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கொலை செஞ்சவங்க, கொள்ளடிச்சவங்க, விபச்சாரம் செஞ்சவங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாம செஞ்சவங்க எல்லாம் இடது பக்கத்துல நிப்பாங்க. இப்போ ஒரு மேய்ப்பன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த மேய்ப்பன் செம்மறி ஆடுகளை மேய்க்கிறான், வெள்ளாடுகளையும் மேய்க்கிறான். ஆனா அவன் தொழுவத்துல கட்டி வைக்கும் பொழுது எல்லா ஆட்டையும் ஒன்னா வந்து சேர்த்துற மாட்டான். வெள்ளாட்டையும் செம்மறி ஆட்டையும் ஒன்னா தொழுவத்துல சேர்த்துற மாட்டான். வெள்ளாட்டுக்கு தனியா ஒரு தொழுவம், செம்மறி ஆட்டுக்கு தனியா ஒரு தொழுவத்துல பாதுகாக்கும்படி வைப்பாரு. ஒரு மேய்ப்பன் எப்படி வெள்ளாட்டையும் செம்மறி ஆட்டையும் நிறுத்துறாரோ அதே மாதிரி ஏசப்பா ராஜாதி ராஜாவா சிங்காசனத்துல உக்காருவாரு. எப்படி அந்த மேய்ப்பன் செம்மறி ஆட்டை வலது பக்கத்துலயும் வெள்ளாட்டை இடது பக்கத்துலயும் நிறுத்தினாராம். நான் சொல்றது அப்படியே சொல்றீங்களா? செம்மறி ஆடு, செம்மறி ஆடு வலது பக்கத்துல நிறுத்தப்படுது, வலது பக்கத்துல நிறுத்தப்படுது. வெள்ளாடு இடது பக்கத்துல நிறுத்தப்படுது, வெள்ளாடு இடது பக்கத்துல நிறுத்தப்படுது. இன்னொரு தடவை சொல்லலாமா? செம்மறி ஆடு வலது பக்கத்துல நிறுத்தப்படுது,
செம்மறியாடு வலது பக்கத்துல நிறுத்தப்படுது.
வெள்ளாடு இடது பக்கத்துல நிறுத்தப்படுது.
வெள்ளாடு இடது பக்கத்துல நிறுத்தப்படுது.
செம்மறி ஆடுனா எதை குறிக்குது? செம்மறி ஆடு வந்து நீதிமான்களை குறிக்குது, வெள்ளாடு வந்து துன்மார்க்கர்களை குறிக்குது. ஓகேங்களா? இப்ப வலது பக்கத்துல நீதிமான்கள் நிக்கிறாங்க, இடது பக்கத்துல துன்மார்க்கர்கள் நிக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுடைய ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. ரைட் ஹேண்ட் எடுத்துட்டீங்களா? உங்களுடைய வலது கையை தூக்குங்க பார்க்கலாம். வலது கை வந்து செம்மறி ஆடு நீதிமான்கள். சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வலது கையை உயர்த்தி சொல்லுங்க. செம்மறி ஆடு நீதிமான்கள். ஓகேங்களா? உங்களுடைய இடது கையை உயர்த்துங்க. இடது கையை உயர்த்திட்டீங்களா? வெள்ளாடு துன்மார்க்கர்கள், வெள்ளாடு துன்மார்க்கர்கள். ஓகேங்களா?
ராஜாதி ராஜா என்ன பண்றாராம்? வலது பக்கத்துல இருக்கிற நீதிமான்களை பார்த்து சொல்றாராம். வலது பக்கத்துல இருக்கிற நீதிமான்களை பார்த்து சொல்றாராம், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களே அப்படின்னு சொல்றாராம். என்ன சொல்றாராம்? என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாராம். அதாவது வலது பக்கத்துல நீதிமான்களா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ராஜாதி ராஜா ஒரு கிஃப்ட் கொடுக்கறாரு. என்ன கிஃப்ட் கொடுக்கறாருன்னா, பரலோகத்துல ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற எல்லா கிஃப்டையுமே அவங்களுக்கு கொடுக்கறாரு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிஃப்ட் சொல்லட்டுமா? பரலோகத்துல நிறைய காரியங்கள் இருக்கு. உங்களுக்கு புரியுற வகையில ஒரே ஒரு கிஃப்ட் மட்டும் சொல்றேன். என்னன்னா வீடு. இப்போ உங்க வீட்டை எப்படி கட்டினாங்க? செங்கல், மணல், ஜல்லி, சிமெண்ட்டு இதெல்லாம் போட்டு ஒரு கொத்தனாரு, மேஸ்திரி, பெரிய ஆளு, ஒரு இன்ஜினியர் கட்டினாரு. கரெக்டுங்களா? ஆனா பரலோகத்துல விலை உயர்ந்த கற்கள், விலை உயர்ந்த கற்கள்னா என்ன கற்கள்? சிமெண்ட் மணல் மாதிரி கிடையாது. வைரக்கல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வைரக்கல்லு ரொம்ப காஸ்ட்லியானது. வைரக்கல் மாதிரி விலை உயர்ந்த கற்கள் 12 கற்கள் இருக்கு. நான் சொல்லட்டுமா? வஜ்ரக்கல், இந்திர நிலம், சந்திரகாந்தம், மரகதம், கோமேதகம், பதுமராகம், ஸ்வர்ண ரத்தினம், படிக பச்சை, புஷ்பராகம், வைடூரியம், சூநீரம், சுகந்தி. என்னடா ஆன்ட்டி எதோ சொல்றாங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் விலை உயர்ந்த வைரக்கற்களை விட ரொம்ப விலை உயர்ந்த கற்கள். இத மாதிரி விலை உயர்ந்த கற்களால அஸ்திபாரம் போட்டு மனுஷங்க கட்டல, மனுஷங்க கை வேலைப்பாடு இல்லாத பெரிய பெரிய மாளிகை மாதிரி வீடெல்லாம் வந்து பரலோகத்துல ஏசப்பா கட்டி வச்சிருக்காராம். ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு சிட்டி, ஒரு சூப்பரான ஒரு பெரிய பரிசுத்தமான ஒரு சிட்டி கட்டி வச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு கதவு வந்து மரத்துல தானே இருக்கும். ஆனா பரலோகத்துல ஒரு ஒரு வீட்டுக்கும் அந்த சிட்டியோடைய அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கதவும் மரக்கதவு கிடையாது, முத்தான். ஒரு கேட்டு ஒரு முத்தான், பெரிய முத்தான். நான் இது சும்மா சாம்பிளுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இது மாதிரி பரலோகத்துல நிறைய காரியங்கள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஏசப்பா வச்சிருக்காராம். சில்ட்ரன்ஸ், இப்பவே ஆசையா இருக்குல்ல பரலோகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஏசப்பா நம்ம எல்லாருக்கும் பரலோகம்னு ஒண்ணு வச்சிருக்காரு. பரலோகத்துல நிறைய கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்காரு. அதுக்கு இந்த பூமியில ஏசப்பாவுடைய சித்தத்தின்படி செய்யணும். என்னென்ன செய்யணும்னு சொல்லட்டுமா? கவனமா கேக்குறீங்களா? ஏசப்பாக்கு என்ன பிடிக்கும் கேக்குறீங்களா?
ஏசப்பா சொன்னாராம், வலது பக்கத்துல இருக்கிற நீதிமான்களா இருக்கவங்கள பார்த்து சொன்னாராம், நான் பசியா இருந்தேன், நீங்க போஜனம் கொடுத்தீங்க. நான் தாகமா இருந்தேன், நீங்க தண்ணி கொடுத்தீங்க. நான் அந்நியனா இருந்தேன், நீங்க சேர்த்து கொண்டீங்க. நான் வஸ்திரமே இல்லாம இருந்தேன், நீங்க எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. நான் வியாதியா இருந்தேன், நீங்க விசாரிக்க வந்தீங்க. நான் காவல்ல இருந்தேன், என்ன நீங்க பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே நீதிமான்கள்லாம் சொன்னாங்களாம், ஆண்டவரே நீங்க எப்ப பசியா இருந்தீங்க, நாங்க எப்போ உங்களுக்கு போஜனம் கொடுத்தோம்? நீங்க எப்ப தாகமா இருந்தீங்க, எப்ப நாங்க தண்ணி கொடுத்தோம்? நீங்க எப்ப அந்நியரா இருந்தீங்க, எப்ப நாங்க சேர்த்து கொண்டோம்? நீங்க எப்ப ட்ரெஸ் இல்லாம இருந்தீங்க, நாங்க எப்ப ட்ரெஸ் கொடுத்தோம்? நீங்க எப்ப காவல்ல இருந்தீங்க, நாங்க உங்களை பார்க்க வந்தோம். நீங்க எப்ப வியாதியா இருந்தீங்க, உங்களை நாங்க விசாரிக்க வந்தோம் அப்படின்னு நீதிமான்கள் கேட்டாங்களாம். அதுக்கு ஏசப்பா சொன்னாராம், ராஜா சொன்னாராம், இங்க பாருங்க, இந்த சிறியவர்களாகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்கன்னு மெய்யாகவே உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னாராம். அதாவது இப்போ நம்மள மாதிரி இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இப்ப யாராவது ட்ரெஸ் இல்லாம இருக்கலாம், நம்ம தெருவுலயே யாராவது சாப்பாடு இல்லாம இருக்கலாம், இல்ல அவங்க யாராவது வியாதியில இருக்கலாம். அவங்கள நம்ம போய் பார்த்து என்னாச்சு, ஏன் இப்படி நீங்க கஷ்டப்படுறீங்க சொல்லிட்டு நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற நிறைய ட்ரெஸ் நம்ம கிட்ட இருக்குல்ல, நம்ம பீரோல திறந்து பாருங்க, நம்ம கிட்ட எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் பத்தாம இருக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸை நம்மளே வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்காம நம்மளை மாதிரி ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கவங்களுக்கு அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்ல. இப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா அது நீங்க அவங்களுக்கு கொடுக்கலையா, ஏசப்பாவுக்கே கொடுத்த மாதிரியா சில்ட்ரன்ஸ். இதெல்லாம் செஞ்சா ஏசப்பா பரலோகத்துல உங்களுக்கு சூப்பரான வீடு, சூப்பரா வந்து நிறைய காரியங்களை உங்களுக்கு கொடுப்பாரு சில்ட்ரன்ஸ். அப்புறம் வந்து இடது பக்கத்துல துன்மார்க்கர்கள், இடது பக்கத்துல தேவனுடைய சித்தத்தை செய்யாதவங்க, ஏசப்பாவுடைய பேச்சுக்கு கீழ்ப்படியாதவங்க எல்லாம் இடது பக்கத்துல நிக்கிறாங்களாம். ஏசப்பா சொன்னாங்களாம், அந்த ராஜா சொன்னாங்களாம், இடது பக்கத்துல பார்த்து சொல்றாங்களாம், சபிக்கப்பட்டவங்களே. என்ன சொன்னாரு? சபிக்கப்பட்டவங்களே, என்னை விட்டு நீங்க போங்க, பிசாசுக்காகவும் அவன் தூதருக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய ஆக்கினில போங்க அப்படின்னு சொன்னாராம். அதாவது பரலோகம்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னல சில்ட்ரன்ஸ், அதே மாதிரி நரகம்னு ஒண்ணு இருக்கு சில்ட்ரன்ஸ். அந்த நரகத்துல பாத்தீங்கன்னா நெருப்பு இருக்கும், பூச்சிங்க இருக்கும், அப்படியே பார்க்கவே முடியாத அருவருப்பான பூச்சிங்கெல்லாம் இருக்கும் சில்ட்ரன்ஸ். இப்ப நீங்க பீச் பார்த்திருக்கீங்களா? தண்ணி பீச்சில் எவ்வளோ தண்ணி சூப்பராக இருக்கும். ஆனால் நரகத்தில் பீச் இருக்கும். என்ன பீச் தெரியுமா? நெருப்பு பீச்சு. நெருப்பு மாதிரி இருக்குமா. தப்பு பண்ணுறவங்க எல்லாம் அதுக்குள்ளே போயிடுவாங்களாம். பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சித்தம் செய்யாதவங்க, ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாதவங்க எல்லாம் அந்த நெருப்பு பீச்சுக்கு போயிடுவாங்களாம். அந்த நெருப்பை பார்த்தீங்கன்னா அந்த நரகம் வந்து ஏன் வந்து உண்டாக்கப்பட்டுச்சுன்னா மனுஷங்களுக்காக உண்டாக்கப்படலை. அந்த நரகம் வந்து ஏன் தேவன் உண்டாக்குனாருன்னா பிசாசுக்காக உண்டாச்சு. பிசாசுடைய தூதர்களுக்காக தான் நரகம் உண்டாச்சே தவிர மனுஷர்களுக்காக தேவன் நரகத்தை உண்டாக்கல. ஆனா மனுஷங்க தேவனுக்கு பிரியம் இல்லாம தற்பெருமையா நடந்துக்கிறாங்க. என்னென்ன நடந்துக்கிறாங்க பார்க்கலாமா? ராஜா சொல்றாரு, ராஜாதி ராஜா சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், நீங்க எனக்கு போஜனமே கொடுக்கல. நான் தாகமா இருந்தேன், நீங்க எனக்கு தண்ணியே கொடுக்கல. நான் அந்நியனா இருந்தேன், என்னை நீங்க சேர்த்து கொள்ளல. நான் வஸ்திரம் இல்லாம இருந்தேன், நீங்க எனக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கல. நான் வியாதியில இருந்தேன், காவல்ல இருந்தேன், என்னை நீங்க பார்க்க வந்தீங்களா, விசாரிக்க வந்தீங்களா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த துன்மார்கர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க எப்ப பசியா இருந்தீங்க, நீங்க எப்ப தாகமா இருந்தீங்க, நீங்க எப்ப அந்நியரா இருந்தீங்க, நீங்க எப்ப ட்ரெஸ் இல்லாம இருந்தீங்க, நீங்க எப்ப வியாதியா இருந்தீங்க, நீங்க எப்ப காவல்ல இருந்தீங்க, நாங்க எப்படி உங்களுக்கு உதவி செய்யல நீங்க சொல்றீங்க அப்படின்னு ராஜாதி ராஜாவையே அவங்கெல்லாம் கேள்வி கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னாராம், இதோ உங்க கண்ணு முன்னாடி எத்தனையோ பேரு சாப்பாடு இல்லாம இருந்தாங்க, ட்ரெஸ் இல்லாம இருந்தாங்க, வியாதியில இருந்தாங்க, அந்நியரா இருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா? சாப்பாடு கொடுத்தீங்களா? தண்ணி கொடுத்தீங்களா? ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்களா? நீங்க அவங்கள விசாரிச்சீங்களா? எதுவுமே பண்ணலையே. இந்த சகோதரர்களாகிய இவங்களுக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ, செய்யாம இருந்தீங்களோ அதை நீங்க எனக்கும் செய்யல அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு நீங்க போங்க, நித்திய ஆக்கினைக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். நீதிமான்களை பார்த்து சொன்னாராம், நீங்க நித்திய ஜீவனை அடைஞ்சு கொள்ளும்படி பரலோகத்துல போய் எல்லாத்தையும் அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். சில்ட்ரன்ஸ், இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது சில்ட்ரன்ஸ்? நம்ம இந்த பூமியில வாழும் பொழுது என்ன பண்ணணும்? நல்லது பண்ணணும். இயேசுவின் நாமத்துல உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும், ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், யாராவது வியாதியில இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க விசாரிக்கணும். இது அப்புறம் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு வீட்டில் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் சேர்த்துக்கணும். அந்நியராக இருக்கவங்கள கூட வீட்டில் சேர்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது பரிமாறலாம், சாப்பாடு கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு கொடுக்கலாம்.
சரிங்களா சில்ட்ரன்ஸ்? நீங்கள் இப்படிலாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கள் உதவி செய்யும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவார்னா அதை எழுதி வச்சுக்கிட்டே வருவார். நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அதை ஏசப்பா ஒரு புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கிட்டே வந்து நம்ம பரலோகத்துக்கு போகும்பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவாராம், நீ என் பிள்ளை இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண, நீ இதை மாதிரி போய் Sunday school நடத்துன, நீ இதை மாதிரி போய் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்த, நீ இதை மாதிரி போய் சாப்பாடு கொடுத்த, நீ இதை மாதிரி போய் ட்ரெஸ்ஸு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கிட்டே வந்து ஏசப்பா என்ன பண்ணுவாராம், அதுக்கேற்ற பலனை ஒவ்வொருவருக்கும் தருவாராம் சில்ட்ரன்ஸ். நம்ம என்ன என்ன கிரியை கத்தர் நிமித்தம் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாத்துக்கும் ஏசப்பா என்ன பண்ணுவாராம், நிச்சயம் பலன் தருவாரு சில்ட்ரன்ஸ். சரி சில்ட்ரன்ஸ், இப்போ நீங்கள் ஆயத்தம் ஆயிட்டீங்களா? ஏசப்பாவுடைய வார்த்தையின்படி ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கவும், சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கவும் ஆயத்தம் ஆயிட்டீங்களா சில்ட்ரன்ஸ்? ஓகே, நீங்கள்லாம் ஏசப்பாவுடைய பிள்ளைங்க. நிச்சயம் நீங்கள் யாராவது ட்ரெஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, அம்மா இவங்களுக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க, கீஞ்சு போன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, என்கிட்ட எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு, ஒரு ட்ரெஸ் அவங்களுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு நீங்கள் நிச்சயம் சொல்லுவீங்க. அதே மாதிரி யாராவது சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்கன்னா, அப்பா இவங்க சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேளை சாப்பாடை அவங்களுக்கு நிச்சயம் கொடுக்கணும் சில்ட்ரன்ஸ். நீங்கள் அதை மாதிரி உதவி செய்யும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கேற்ற பலனை உங்களுக்கு நிச்சயம் தருவாங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பாடுவோமா நாம? பசியாயிருப்பவனுக்கு போஜனம் கொடுப்பேன், பசியாயிருப்பவனுக்கு போஜனம் கொடுப்பேன், தாகமாயிருப்பவனுக்கு தண்ணீர் கொடுப்பேன், தாகமாயிருப்பவனுக்கு தண்ணீர் கொடுப்பேன், பசியாயிருப்பவனுக்கு போஜனம் கொடுப்பேன், பசியாயிருப்பவனுக்கு போஜனம் கொடுப்பேன், தாகமாயிருப்பவனுக்கு தண்ணீர் கொடுப்பேன், தாகமாயிருப்பவனுக்கு தண்ணீர் கொடுப்பேன், அந்நியனாயிருப்பவனை சேர்த்து கொள்ளுவேன், அந்நியனாயிருப்பவர்களை சேர்த்து கொள்ளுவேன், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுப்பேன், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுப்பேன், வியாதியாக இருப்பவனை விசாரிக்க செல்லுவேன், வியாதியாக இருப்பவனை விசாரிக்க செல்லுவேன், அவனை பார்க்க செல்லுவேன், காவலில் இருப்பவனை பார்க்க செல்லுவேன், கத்தரின் பிள்ளையாக வாழ்ந்து காட்டுவேன், கத்தரின் பிள்ளையாக வாழ்ந்து காட்டுவேன், கத்தரின் பிள்ளையாக வாழ்ந்து காட்டுவேன்.
சில்ட்ரன்ஸ், இந்த பாட்டை நீங்கள் மெமரி பண்ண. சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம டிராயிங் பண்ணலாமா? சில்ட்ரன்ஸ், டிராயிங் டைமுக்கு வந்திருக்கோம். நீங்கள் உங்களுடைய டிராயிங் புக் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஆன்ட்டி ஸ்கேல் ஸ்கெட்ச் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பென்சில் கூட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பென்சிலில் ட்ராயிங் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்கெட்சில் ட்ராயிங் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 2 கோடு போட்டுக்கணும் ஸ்கேலில். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. எதுக்குன்னா இப்போ நம்ம மெமரி வேர்ஸ் எழுதுறதுக்கு ஒரு காலம், அப்புறம் வந்து செம்மறி ஆடு வரையறதுக்கு ஒரு காலம், அதுக்கப்புறம் ஃபுட்டு வரையறதுக்கு, ட்ரெஸ்ஸு வரையறதுக்கு ஒரு காலம். மொத்தம் 3 காலம் பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 3 காலம், 2 கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷீட்டில் 3 காலம் வரும். கீழே மட்டும் 2 காலம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ட்ரெஸ்ஸு ட்ராயிங் பண்ணிக்கலாம், ஒன்றுத்துல ஃபுட்டு ட்ராயிங் பண்ணிப்போம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக நம்ம ட்ராயிங் பண்ண போகிறோம். சரிங்களா சில்ட்ரன்ஸ்? ஆன்ட்டி எப்படி கோடு போட்டுக்கிட்டனோ அது போல் நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம செம்மறி ஆடை ட்ராயிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஆன்ட்டி வந்து வளைச்சி வளைச்சி அழகாக கோடு போட்டிருக்கான் பாருங்க. இதுதான் செம்மறி ஆட்டுடைய தலை. யூ வடிவில் செம்மறி ஆட்டுடைய ஃபேஸை வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் கண், ஓகேங்களா? வாய் வந்து வளைச்சி விட்டுட்டு அப்படியே நீட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டுடைய ஃபேஸ் வந்து ட்ராயிங் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆட்டுடைய செம்மறி ஆட்டுடைய உடம்பு எப்படி இருக்கும்னா புசு புசுன்னு இருக்கும். ஓகேங்களா? அதோடைய தோல் வந்து ரொம்ப புசு புசுன்னு இருக்கும். அதனால வந்து ஆன்ட்டி எப்படி ட்ராயிங் பண்ணுறனோ அதை மாதிரி பண்ணிக்கோங்க. 4 காலு, 4 காலுக்கு 8 கோடு போடுங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி எப்படி ட்ராயிங் பண்ணுறனோ அதே மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ட்ராயிங் பண்ணுங்கள். கால் பகுதியில் பிளாக் கலரில் கலரிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம செம்மறி ஆட்டுடைய கால்களை ட்ராயிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் செம்மறி ஆட்டுடைய காது நம்ம ட்ராயிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வாலை வந்து ட்ராயிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கீழ்ப்பகுதியில் வந்து ஒரு காலம் போட்டிருக்கோமா, 2 காலம் போட்டிருக்கோமா. அதில் ஒரு ட்ரெஸ்ஸு, இன்னொருத்துல ஃபுட்டு. ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 2 கோடு போட்டுக்கோங்க, ஒரே சரிசமமாக போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. கவுன்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி அப்படியே கிராஸாக வரும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கவுன் தான் வந்து ட்ராயிங் பண்ண போகிறோம் ட்ரெஸ்ஸாக. ஓகேங்களா?
கீழே வந்து கொஞ்சம் அந்த ட்ரெஸ்ஸுடைய டிசைன் வந்து பண்ணுவோம் நம்ம. ஓகேங்களா? உங்களுடைய ட்ரெஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அது மாதிரிலாம் நம்ம இப்போ டிசைன் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடுப்புக்குள்ளே ஒரு கோடு மாதிரி பெல்ட்டு மாதிரி நம்ம போட்டுருவோம். சரிங்களா? 2 கோடு போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து கைப்பகுதி இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு நெக்குக்கு. அதுக்கப்புறம் அப்படியே ஹேண்டு கைக்கு வந்து இப்படி போட்டுக்கோங்க. ஆன்ட்டி எப்படி கோடு போடணும் அதே மாதிரி நீங்கள் கோடு போட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அழகான ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் அழகாக டிசைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த நெக்கு பகுதிக்கு அழகாக சின்ன சின்ன புள்ளி மாதிரி வச்சுக்கோங்க. ட்ரெஸ் வந்து டிசைனாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடுப்பு பகுதியில் ஒரு அழகாக ஒரு போ மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக ட்ராயிங் ஆகிடுச்சு. ட்ராயிங் பண்ணிட்டோம். இது போல் அழகான ட்ரெஸ்ஸு தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபுட்டு ட்ராயிங் பண்ண போகிறோம். வாட்டர் கிளாஸில் வந்து தண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ராயிங் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக ட்ராயிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ப்ளூ கலரில் வாட்டர் கலர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிளேட்டில் வந்து சும்மா சாப்பாடு இல்லை, சாதாரண சாப்பாடு இல்லை, மீன் குழம்பு சாப்பாடு நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? மீன் குழம்பு சாப்பாடு ட்ராயிங் பண்ண போகிறோம். மொத்தம் 3 மீன் ட்ராயிங் பண்ணலாமா? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது கொடுக்குறோம், நல்லா சூப்பராக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 3 மீன் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டு சாம்பார் சாதம். ஓகேங்களா? உங்களுக்கு எதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கோ, எந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கலரிங் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும் சில்ட்ரன்ஸ். ஆன்ட்டி உங்களுக்கு கலர் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகேங்களா?
இப்போ நம்ம செம்மறி ஆட்டை கலரிங் பண்ணிட்டோம். எப்படி கலரிங் பண்ணான்னு ஆன்ட்டி உங்களுக்கு சொல்லட்டுமா? முதல்ல வந்து நீங்கள் ஷிப்புன்னு எழுதிக்கோங்க, SHEP அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் கலரிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிளாக் க்ரையான்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக கலரிங் பண்ணுங்கள், அப்படியே டார்க்காக கலரிங் பண்ணிடாதீங்க. சும்மா லைட்டாக ஃபுல்லாக கலரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரையான்ஸ் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே சுருட்டிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கலரிங் எப்படி பண்ணால், எனக்கு பிடிச்ச கலர் நான் எல்லோ கலர் ரெட் கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கலரிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாட்டருக்கு ப்ளூ கலர், அதுக்கப்புறம் மீனுக்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணது ரெட் கலர், அப்புறம் ஃபுட்டு வந்து க்ரீன் கலர் பண்ணியிருக்கேன். ஃபுட்டுன்னு எழுதிக்கோங்க, ட்ரெஸ்ஸுன்னு எழுதிக்கோங்க. மிகவும் சிறியாராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இது போல் நீங்கள் அழகாக எழுதிக்கோங்க, சரிங்களா? எழுதிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து ட்ராயிங் பண்ணிவிட்டு, அழகாக ட்ராயிங் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ஓகேங்களா?
மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான
மிகவும் சிறுவனாகிய என் சகோதரனாக இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள்
இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எதை செய்தீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம்.
மத்தேயு 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம்.
சில்ட்ரன்ஸ், பைபிள் கொஸ்டின் கேட்கலாமா? பசியா இருப்பவர்களுக்கு என்ன கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பசியா இருப்பவர்களுக்கு என்ன கொடுக்கணும்? செகண்ட் கொஸ்டின், ட்ரெஸ் இல்லாதவர்களுக்கு என்ன கொடுக்கணும்? இந்த ஆன்சரை நீங்க ஆன்ட்டிக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க பார்க்கலாம். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம யாருக்காக ஜெபிக்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்திய தேசத்துடைய தரித்திர நிலைமை மாறணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்க போறோம். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? வாங்க நம்ம ஜெபிக்கலாம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
இமானுவேல் என்ற நாமத்திற்கு உமக்கு ஸ்தோத்திரம்.
இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, எங்கள் இந்திய தேசத்தின் தரித்திர நிலைமை மாறணும் சொல்லி
ஏசப்பா, இந்திய தேசத்தின் தரித்திர நிலைமை மாறணும் சொல்லி
இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
உம்முடைய கிருபை எங்கள் இந்திய தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும் ஏசப்பா.
உம்முடைய கிருபை எந்த தேசத்தின் மீது ஊற்றப்பட்டும் ஏசப்பா.
அந்த கல்வாரி சிலுவையிலே தரித்திரமாய் தொங்கினீரே,
இந்த கல்வாரி சிலுவையிலே தரித்திரமாய் தொங்கினீரே.
ஐஸ்வர்யத்தின் மிகுதியான தேவனே,
ஐஸ்வர்யத்தின் மிகுதியான தேவனே, எங்கள் நிமித்தம்
எங்கள் நிமித்தம் தரித்திரமாய் தொங்கினீரே.
தரித்திரமாய் தொங்கினீரே.
ஏசப்பா, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ஏசப்பா, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
எங்கள் இந்திய தேசத்தின் தரித்திர நிலைமையை மாற்றும்.
எந்த தேசத்தின் தரித்திர நிலைமையை மாற்றும்.
பொருளாதாரத்தில் வளர்ச்சியை உண்டாக்கும்.
பொருளாதாரத்தில் வளர்ச்சியை உண்டாக்கும்.
உணவு உடை இல்லாமல், தங்கமிடமில்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் மனுஷ கண்களில் தயவு கிடைக்க
உணவு உடை இல்லாமல், தங்க இடம் இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் மனுஷ கண்கள் தயவு கிடைக்க கிருபை தாரும்.
கிருபை தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே.
இயேசுவின் நாமத்தினால் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்யும் சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.